Welcome back to my channel Sri Akshaya Nivasam. ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக, பிடிக்காதவங்க கூட அதோட ஸ்மெ நல்லா அந்த வாசத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குற அளவுக்கு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இது சூப்பாக குடிக்காட்டா கூட குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் ரசம் மாதிரி சாப்பாட்டில் பிசைஞ்சு ஊட்டும்போது அவங்களுக்கு ஆரோக்கியம் முழுமையாக கிடைக்கும். குறிப்பாக வயசானவங்களுக்கு அந்த மூட்டில் வரக்கூடிய தேய்மானம் இல்லை எலும்பு முறிவு இந்த மாதிரி டைமில் இந்த சூப் நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு சீக்கிரமே ரெக்கவர் ஆவாங்க. அண்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஆரோக்கியமான இந்த ஆட்டுக்கால் சூப்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப் செய்கிறதுக்காக ஆட்டு ஆட்டுக்கால் வந்து ரெண்டு கால் வாங்கியிருந்தேன். மொத்தம் நாலு கால் வாங்கியிருந்தேன். ஏற்கனவே ரெண்டு கால் போட்டு சூப் வச்சு கொடுத்துட்டேன். இப்போ மீதி ரெண்டு கால் இருக்குது. இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். கடைகளில் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்காலை வந்து நல்லா சுட்டு நல்லா அந்த மஞ்சள்லாம் பூசி நமக்கு அந்த முடியெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துடுவாங்க. நமக்கு அந்த சுட்ட வாடை வர வேண்டாம் அப்படின்னா நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கல்லுப்பு சேர்த்து நல்லா தேய்ச்சி பாத்திரத்துலேயே நல்லா தேய்ச்சிட்டு கழுவிட்டோம் அப்படின்னா அந்த கருப்பெல்லாம் போயிட்டு அந்த தீஞ்ச வாடை வராது. நல்லா சுத்தம் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக க்ரீ கீறி வச்சுக்கோங்க. கீறி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. சூப்பு வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். நம்ம பெரியவங்களுக்கு கட்டாயம் அந்த எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானத்துக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்ன மாதிரி என் கணவருக்கு கையில் வந்து அந்த எலும்பு முறிவாகி ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. அப்போது அந்த அந்த சீக்கிரம் அந்த எலும்பு வந்து செட் ஆகணும்னா வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் இந்த மாதிரி எலும்பு சூப்பு வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வெங்காயத்தோடைய ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு உரித்து சேர்த்துட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு மாத்திரம் இஞ்சி தோல் சீவி சேர்த்துக்கோங்க. இஞ்சி அதிகம் சேர்க்க வேண்டாம். பூண்டு நம்ம ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஆட்டுக்கால் சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பொதுவாகவே நாற்பது வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த ஜாயிண்ட் பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாம் கம்மியாகும்போது நமக்கு பெயின் வரும். சில சமயம் கடக்கு முடக்குன்னு சவுண்டெல்லாம் கூட வரும். அந்த அந்த டைமில் இந்த மாதிரி சூப் வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீர சோம்பு சேர்த்துக்கோங்க.
சோம்பு சேர்த்துட்டு இதோட மிளகு வந்து நம்ம ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகோட அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நம்ம காரத்துக்கு ஃபுல்லாகவே நம்ம மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கிறேன். இதோட நாட்டு கொத்தமல்லி விதை மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம உணவுகளை நாட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, அதோட சுவையே தனியாக தான் இருக்கும். ஒரு கீத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதோடையே நம்ம உரித்து வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்காக ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்குறேன். அது உங்களோட ஆப்ஷனல் தாங்க, கட்டாயம் சேர்க்கணுன்னு இல்லை. இதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இன்னொன்று, இந்த ஆட்டு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு வந்து நம்ம செய்கிறப்போ காலையில், நான் அதாவது சாயங்காலம் நம்ம குடிக்கிறதா இருந்தால் காலையிலே செஞ்சுடுங்க. அப்போ நல்லா அந்த அந்த காலில் உள்ள அந்த இதெல்லாம் வரும், கொழுப்பெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா சூப்பில் இறங்கி சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆட்டுக்காலை வந்து குக்கரில் சேர்த்தாச்சு. ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன், நல்ல ஒரு மணம் கொடுக்கும். புதினா இந்த மாதிரி ஒரு குச்சி மாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் உள்ள இலைகளெல்லாம் பிச்சு குக்கரில் சேர்த்துக்கோங்க. புதினா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், சோம்பு, பூண்டு, வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் ஒன்று போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கால் தாங்கிறதுனால நான் வந்து ஒரு லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து விசில் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ஆட்டு காலில் உள்ள அந்த கொழுப்பு, அந்த சதையெல்லாம் நல்லா வெந்து நல்லா அந்த சாறு இறங்கிருங்க சூப்பில். இப்போ சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து விசில் நல்லா விட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆட்டுக்கால் சூப்பு பவுலில் ஊற்றி கொடுத்தா குடிக்க மாட்டாங்க.
அதனால இந்த மாதிரி சூப் ரெடி பண்ணிவிட்டு நான் சாப்பாட்டில் பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ பெரிய பிள்ளைங்கள ஆயிட்டாங்க. இப்போ ரசம்னு சொல்லி கொடுத்துட்றது. சாப்பாட்டில் க ரசம்னு சொல்லி ஊற்றி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. ஆனால் பவுலில் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி தாங்க நம்ம சாப்பிடாதவங்களையும் சாப்பிட வைக்கிறது இப்படி தான். அவங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அதே மெத்தடில் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆரோக்கியமான இந்த சூப் வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. பத்து விசில் விட்டுட்டு நல்லா அந்த ஆவியெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணேன். நல்லா மணமாகவும் இருந்துச்சு. அந்த ஆட்டுக்காலெல்லாம் நல்லா வெந்து அதோட அந்த கொழுப்பெல்லாம் அந்த சூப்பில் இறங்கி அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.